ஓம் சரவணபவ. எல்லாருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நாம பார்க்க போவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரதம திதி ஆரம்பிச்சிருது. ஆனி மாதத்தோட பிரதம திதி ஆரம்பிக்கிறதுனால வாராகி அம்மனுடைய நவராத்திரி தினமானது நாளையிலிருந்தே ஆரம்பிக்குது. இது வரைக்கும் நான் வராகி அம்மனை வழிபடணும்னு ஆசைப்படுறேன், ஆனா என்னால வழிபடக்கூடிய சூழ்நிலை எனக்கு அமையல அப்படிங்கிறவங்களும் சரி, இல்ல எனக்கு வாராகி அம்மனை வழிபடணும்னு ஆசை, அவங்களுக்குன்னு வரக்கூடிய அந்த பஞ்சமி திதியில கூட சரியா வழிபட முடியல அப்படின்னாலும் இந்த ஒன்பது நாட்கள் அவங்கள நீங்க தாராளமா வழிபடலாம். அவங்கள நினைச்சு அவங்களுக்கான நெய்வேத்தியங்களை நீங்க செய்து அவங்களுக்கு படைக்கும் பொழுது அந்த அம்பாள் வந்து மனம் குளிர்ந்து நம்ம வேண்டுதல் எல்லாத்தையுமே நிறைவேற்றுவார். அவளுடைய ஆஷாட நவராத்திரி தினத்தை பத்தி தான் இப்ப நம்ம பேச போறோம். சரி, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்போர்ட் பண்ற எல்லாருக்குமே வந்து நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம புதுசா பாக்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஆனி மாதத்துல அமாவாசைக்கு பிறகுதான் பிரதம திதி தொடங்கும். அதே மாதிரி வரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதி குருவாரமாக சொல்லக்கூடிய வியாழக்கிழமை அன்னைக்குதான் இந்த ஆஷாட நவராத்திரி தினமானது வருது. ஆஷாட மாதம் அப்படின்னாலே சந்திரனை அடிப்படையாக கொண்ட ஒரு மாதம் தான். இந்த மாதத்துல வரக்கூடிய பஞ்சமி திதியில நம்ம வராகி அம்மனை வழிபட்டோம் அப்படின்னா அவங்க கிட்ட நம்ம என்ன கோரிக்கை முன் வச்சு வேண்டுதல் வைக்கிறோமோ அது அப்படியே நமக்கு நிறைவேறும். அது சில பேருக்கு திருமணம் நடைபெறுவதாக இருக்கட்டும், இல்ல எனக்கு குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னாலும் சரி, இல்ல ரொம்ப கடன் பட்டுட்டேன் அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு எனக்கு வழியே கிடைக்கல அப்படின்னாலும் சரி, இல்ல வீட்டுல வந்து எதிரிகளோட பிரச்சனை அதிகமா இருக்கு, அக்கம் பக்கத்துல இருக்கவங்க நம்மளை பார்க்கிற பார்வையே நம்மளை வந்து ஆஹ் சுட்டரிக்கிற மாதிரி இருக்கு, அவங்க நம்மள ரொம்பவே கஷ்டப்படுத்துறாங்க, சொல்லாலையும் சரி வார்த்தைகளாலும் சரி ரொம்பவே கஷ்டப்படுத்துறாங்க, அவங்க கிட்ட இருந்து நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னாலும் சரி, இந்த அம்பால இந்த ஒன்பது நாளும் வழிபடுங்க, நிச்சயமா அதுல உங்களுக்கு தீர்வு கிடைக்குங்க. ஏன்னா எதிரிகளை துவம்சமாக்கக்கூடியவதான் இந்த வாராகி அம்மன். எதிரிகளை நம்ம பக்கம் கூட நிக்க விட மாட்டா. சோ இதை பத்தி நிறைய வீடியோஸ் வந்து நான் கொடுத்திருக்கேன். இந்த ஆஷாட நவராத்திரியில நம்ம எப்படி வந்து இந்த அம்பால எளிமையா வழிபடுறது அப்படிங்கறத பார்க்கலாம். நிறைய பேருக்கு வந்து கலசம் அமைச்சு வழிபாடு செய்யற வழக்கமும் இருக்கும். சில பேருக்கு விருப்பம் இருக்கும், ஆனா அதெல்லாம் செய்யலாமான்ற ஒரு பயமும் இருக்கும். எதுவுமே நீங்க செய்ய தேவையில்ல. இந்த ஒன்பது நாளும் இந்த அம்பாளை இந்த முறையில மட்டும் நீங்க வழிபடுங்க. உங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளையுமே அந்த அம்பாள் வந்து சீக்கிரத்திலேயே சரி செஞ்சிருவாங்க. இந்த அம்பாள் பாக்குறதுக்கு உக்கிரமா இருந்தா கூட ரொம்பவே குழந்தைத்தனம் கொண்டவர். இந்த அம்பாளுக்கு பஞ்சமி திதியில செய்யக்கூடிய பூஜைகளை ரொம்பவே பிரியமா ஏற்றுக்கிட்டு தன்னை வழிபடக்கூடிய பக்தர்களுக்கு அவங்க கேட்கிற வரங்களை வாரி கொடுக்கக்கூடிய தாயாகவே இந்த அம்பாள் வந்து இருக்கிறா. அன்னை பராசக்தியினுடைய சொரூபமாகவே சொல்லக்கூடியவள் தான் நம்ம வாராகி அம்மன். அதே போல பூமிக்கு உரிய தாய் அப்படிங்கிறதுனாலதான் இந்த ஆடி மாதத்துல இந்த அம்பாளுக்குன்னு ஆஷாட நவராத்திரி வசந்த காலமாகவே சொல்லப்படுது. ஏன்னா உழவர்களுக்கும் சரி விவசாயிகளுக்கும் சரி நல்ல விளைபயிர்களை இந்த நாள்ல அம்பாள் வந்து விளைச்சு கொடுப்பா அப்படின்னு ஒரு நம்பிக்கையா இருக்கிறதுனாலதான் இந்த பூமிக்கு உரிய தாயை இந்த ஆஷாட நவராத்திரியில நாம வழிபாடு செய்யணும். ரொம்ப கடன் பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா பஞ்சமி திதியில நவதானியங்களை கொண்டு தீபம் ஏற்றி நம்ம வழிபாடு செஞ்சோம்னா அம்பாள் மனம் குளிர்ந்து நமக்கு வந்து தேவைகளை நிறைவேற்றி கொடுப்பாள். அதே மாதிரி இருபத்தி ஆறாம் தேதி இந்த அம்பாளுக்குரிய ஆஷாட நவராத்திரி ஆரம்பிக்குது அப்படிங்கிறதுனால நீங்க கலசம் வச்சு பண்ண போறீங்க அப்படின்னா ஒரு செம்புல சுத்தமான தண்ணீர் எடுத்துக்கோங்க. அதுல கொஞ்சமா வந்து பன்னீர் ஊத்திட்டு மஞ்சள், குங்குமம், அதே போல வாசனை பொருட்கள் ஏலக்காய், கிராம்பு இது போல பொருட்களை சேர்த்துட்டு கடைசியா ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தையும் சேர்த்து அம்பாளை அதுல ஆவாகனம் செய்து நல்ல முறையில அந்த அம்பாள் நம்ம வீட்டுக்கு வரணும்னு வேண்டிக்கிட்டு என்னுடைய கோரிக்கைகளை ஏற்றி என் தேவைகளை பூர்த்தி செய்யுங்க, என் வீட்டுக்கு எப்போதும் துணையா இருக்கணுமான்னு சொல்லி அவங்களை பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க அம்பாளை வீட்டுக்கு அழைக்கலாம். திதியை ஆரம்பித்து நீங்க பிரம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்துல செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லைன்னா மாலை நேரத்துல கூட இந்த அம்பாளுக்கு நீங்க கலசம் வைக்கலாம். எப்பொழுதுமே நவராத்திரி அப்படின்னாலே மாலை நேரத்துலதான் ரொம்ப விமர்சையா செய்வாங்க. அந்த நேரத்துல உங்களால முடிந்த நைவேத்தியங்களை வைக்கலாம். அம்பாளுக்கு வந்து பூமிக்கு அடியில விளையக்கூடிய நிறைய பொருட்கள் இருக்கு இல்லையா, அந்த பொருட்களை ஏதாவது ஒண்ணு ஒண்ணுமே நீங்க ஒவ்வொரு நாளுமே நீங்க வைக்கலாம். இல்ல ஒன்பது நாளுமே ஒன்பது விதமான நைவேத்தியங்களை செய்ய முடியும் அப்படின்னாலும் நீங்க தாராளமா செய்து வைக்கலாம். அம்பாளுக்கு உங்களால் இயன்ற அளவுக்கு என்ன நைவேத்தியங்களை செய்ய முடியுமோ செஞ்சு நீங்க வழிபாடு செய்யலாம். இப்ப அம்பாளுக்கு நீங்க கலசம் வச்சு வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறமா அதுக்கு மேல வந்து ஒரு தேங்காயை நல்லா வந்து கழுவிட்டு மஞ்சள் தடவி நீங்க வந்து கலசம் அமைச்சு நீங்க அம்பாளை வைக்கலாம். வச்சுட்டு நீங்க வந்து அம்பாளுடைய காயத்ரி மந்திரம், மூல மந்திரம், அவர்களுடைய அஹ் மந்திரங்கள் என்னென்ன உங்களுக்கு தெரியுதோ அது எல்லாத்தையுமே நீங்க பாராயணம் பண்ணி அர்ச்சனை பண்ணுங்க. இது மாதிரி நீங்க அம்மனை அன்னைக்கு வந்து அழைச்சிட்டு நீங்க பூஜை பண்ண ஆரம்பிக்கலாம். அதுல இருந்து தொடர்ந்து ஒன்பது நாட்களுமே காலை மாலை ரெண்டு வேளையுமே நீங்க விளக்கேத்தலாம். காலையில உங்களால நெய்வேத்தியம் வைக்க முடியாட்டி மாலை நேரத்துல கட்டாயமா ஆறு முப்பது மணிக்கு விளக்கேத்தி வச்சுட்டு அம்பாளுக்கு நைவேத்தியங்களை படைச்சு அவங்களுடைய நாமங்களை சொல்லி நீங்க வழிபாடு செய்யுங்க. இது போல ஒன்பது நாட்கள் செய்யுங்க. ஒன்பது நாள் எப்ப முடியுதுன்னு பாத்தீங்கன்னா நாலு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதத்துல நிறைவடைகிறது. இந்த ஒன்பது நாட்களுமே இந்த அம்பாளுக்குரிய நாட்கள். இந்த ஒன்பது நாள்ல என்னால தொடர்ந்து செய்ய முடியல அப்படின்னாலும் நீங்க பஞ்சமி திதியில வழிபாடு செய்யலாம். பஞ்சமி திதி எப்ப வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இருபத்தி ஒன்பது ஆறு எப்ப வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வருது. அந்த நாள்ல ஈவினிங் தான் இந்த திதி வந்து ஆரம்பித்து அடுத்த நாள் மதியம் நிறைவடைகிறது. அதனால ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த அம்பாளை நீங்க வழிபாடு செய்யலாம். ஒன்பது நாட்களுமே நீங்க வழிபடலாம். வழிபட முடியாட்டியும் நீங்க வந்து பஞ்சமி திதி, அஷ்டமி, நவமி இந்த மாதிரி நாட்கள்லையும் நீங்க அம்பாளை வழிபாடு செய்யலாம். இப்போ நான் கலசம் வைக்கல, என் வீட்டுல வந்து சிலை வச்சிருக்கேன், படம் வச்சிருக்கேன் அப்படின்னா தாராளமா நீங்க அந்த ஆஷாட நவராத்திரி ஆரம்பிக்கக்கூடிய நாள் அம்பாளுக்கு வந்து ஆஹ் ஏதாவது ஒரு பொருளோ இல்ல ஐந்து பொருளோ கொண்டு நீங்க அபிஷேகம் செய்து அம்பாளுக்கு வந்து பூக்களால அலங்கரித்து அவங்கள நீங்க வந்து செய்து அந்த அம்பாளுக்குரிய அந்த நாளை துவக்க நாளாக எடுத்து அவங்களுக்கு நீங்க பூஜைகளை செய்து உங்க நாளை நீங்க துவங்கலாம். இதே போலதான் நைவேத்தியங்களை வைத்து மந்திரங்களை உச்சாரணம் செய்து தொடர்ந்து ஒன்பது நாட்களும் இது போல வழிபடுங்க. எல்லா நாளுமே உங்களால ரொம்ப ஸ்பெஷலா வந்து நைவேத்தியம் வைக்க முடியாட்டியும் பஞ்சமி நாள்ல மட்டும் கண்டிப்பா அவங்களுக்கு பிடிச்சமான நைவேத்தியங்கள் எல்லாத்தையும் வச்சு நீங்க வழிபாடு செய்யுங்க. ஏதாவது திருமணம் நடைபெறணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க அம்பாலா வழிபட போறீங்கன்னா வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அதே மாதிரி மஞ்சள் கயிறு, வளையல், துணி ஏதாவது எடுத்து வச்சு நீங்க அம்பாளுக்கு முன்னாடி பிரார்த்தனை பண்ணி நல்லா வேண்டிக்கோங்க. சீக்கிரமா எனக்கு கை கூடணும், நல்ல வரன் வந்து அமையணும் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட வேண்டி நீங்க இந்த மாதிரி வச்சு நீங்க ஒன்பது நாளும் வழிபட்டுட்டு அந்த ஒன்பதாவது நாளுக்கு அப்புறமா நீங்க அந்த துணியை வந்து நீங்க உடுத்திக்கணும். இல்ல வீட்டுல இருக்கிறவங்க யாருக்காவது வந்து கொடுத்துடலாம். இது மாதிரி செய்தீர்கள் அப்படின்னா உங்க ஜாதகத்துல எந்த ஒரு தோஷங்களாக இருந்தாலும் சரி அது எல்லாமே நிவர்த்தி ஆயிட்டு சீக்கிரமா அந்த அம்பாள் உங்க வாழ்க்கையில மாங்கல்ய பிராப்தத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அம்பாளுக்குன்னு உரியது இந்த பஞ்ச தீபம். அதனால பஞ்சமி அன்னைக்கு பஞ்ச தீபம் நீங்க ஏத்தி வழிபாடு செய்யுங்க, ரொம்ப நல்லது. வாராகி அம்மனுடைய நாமங்கள், அதாவது அவர்களுடைய பன்னிரண்டு திருநாமங்கள் சொல்லி அர்ச்சனை செய்யுங்க. அவர்களுடைய வாராகி மாலையை நீங்க பாராயணம் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச எந்த மந்திரங்களாக இருந்தாலும் சரி அதை நீங்க உச்சாரணம் செய்து அவர்களை வழிபாடு செய்யுங்க. ஆஹ் இது போல ஒவ்வொரு நாளுமே நீங்க அம்மனை வழிபாடு செய்யுங்க. நிச்சயமா வாழ்க்கையில தடைப்பட்டு இருக்கக்கூடிய எல்லா காரியங்களுமே நமக்கு வந்து வெற்றிகரமாக அமையும். நிலமோ இல்ல வீடு தொடர்பான பிரச்சனைகளோ தீர்க்க முடியாத பிரச்சனைகளோ இருக்கு அப்படின்னா காட்டிலும் இந்த வழிபாடு நிச்சயமா கை கொடுக்கும். வாராகி அன்னையினுடைய பரிபூர்ண அருளை பெறுவதற்கு இதை விட சிறந்த நாள் நமக்கு தேர்ந்தெடுக்கவே முடியாது. ஆக வரக்கூடிய இந்த இருபத்தி ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் வரக்கூடிய இந்த ஆஷாட நவராத்திரியானது கொண்டாடப்பட இருக்கிறது. கண்டிப்பா பக்தர்கள் எல்லாருமே இதனுடைய சிறப்பு வாய்ந்த இந்த ஒரு நாளை பயன்படுத்தி அன்னையினுடைய வழிபாடு செய்யுங்க. எல்லாருடைய வீட்டையும் இந்த அம்மானுடைய ஆசீர்வாதம் நிச்சயமா நிறைஞ்சிருக்கும். நீங்க என்ன கோரிக்கை வச்சு வழிபாடு செய்கிறீங்களோ எல்லாமே அம்மனுடைய அருளால உங்களுக்கு நிச்சயமா நடக்கும். இந்த பத்து நாட்களும் பாத்தீங்கன்னா அம்மனுடைய வழிபாடு செய்யக்கூடியவர்கள் கண்டிப்பா வீட்டை வந்து எப்பொழுதும் சுத்தமா வச்சுக்கோங்க. காலை மாலை ரெண்டு வேளையும் வீடை வந்து நல்லா தொடச்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கே தெரியும், மாதவிடாய் நாட்கள் வந்துட்டாலும் அந்த நாள்ல பூஜை செய்ய முடியாட்டியும் வீட்டுல இருக்கிறவங்களை கொண்டு நீங்க விளக்கேத்தி வழிபாடு செய்யலாம். அதனால எந்த தவறுமே கிடையாது. ஒன்பது நாட்களுமே அன்னைய மனசுல நினைச்சு வழிபாடு செய்யறவங்களுக்கு வாழ்க்கையில எதிரிகளுடைய தொல்லையே இருக்காது. வெற்றியே பார்க்காம இருக்கிறவங்களுக்கு வெற்றி மாறி மாறி வரும். அதே மாதிரி சந்தோஷமே அனுபவிக்காதவங்களுக்கு நிச்சயமா சந்தோஷம் கிடைக்கும். உடல் உபாதையோட அவதிப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த உபாதைகள் அனைத்துமே நீங்கும். கண் திருஷ்டியால ரொம்பவே கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவர்களுக்கு அந்த கண் திருஷ்டியை நீக்குவார். ஏவல், பில்லி, செய்வினை போன்ற பிரச்சனைகளிலிருந்து விடுவிப்பார். அது மட்டும் இல்லாம வாழ்க்கையில வளர்ச்சியே இல்லை அப்படின்னா நிச்சயமா இந்த நவராத்திரி வழிபாட்டுக்கு பிறகு மாற்றங்கள் ஏற்படுத்துவார். வீட்டுல என்னால வழிபாடு செய்ய முடியாது அப்படின்னாலும் உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய அன்னையினுடைய ஆலயத்திற்கு போங்க. அவங்களுக்கு பிடிச்சமான மஞ்சள் விரலி மஞ்சள் மாலை வாங்கி கொடுங்க. அர்ச்சனை செய்துட்டு வாங்க. மனசார அவளை வேண்டிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில அடுத்தடுத்து நீங்க பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துலயுமே உங்களுக்கு வெற்றிகளை தருவா. நம்பிக்கையோட வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.